Hi friends, இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக ரிப்பன் பகோடாவும் காராசேவும் செய்கிறேன். அதுக்கு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுட்டு அதிலே ஒரு ஏழு எட்டு மிளகாய், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு கப்பு கடலை மாவு, ரெண்டு கப்பு அரிசி மாவு, இது வந்து அரைச்சதையும் எடுத்து நான் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து நம்ம புழியும் போது அடைக்கும், அதனால் வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கடலை மாவு வந்து வீட்டிலேயே அரைச்சதான், அரிசி மாவு வீட்டிலேயே அரைச்சதான். கடலை மாவு நான் அரைச்சிட்டு அதுக்கு பிறகு அரிசி மாவு அரைச்சிட்டேன். ஏன்னா அதுக்கு மா மிஷினில் வந்து மாவு நிறையா கடலை மாவு ஒட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நான் அரிசியை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுரும். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நெய்யோ அல்லது வெண்ணெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எது சேர்த்தாலும் நல்லா கரகரன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கலந்து விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு சின்ன குழிக்கரண்டிகளுக்கு வந்து நெய் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். இந்த உப்பை வந்து நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், ஓமம் மிளகாய் பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதோடய சேர்த்து நல்லா கலந்து விட்டுரும். இது கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கடலை மாவு நம்ம கடலை மாவையும் அரிசி மாவுலேயும் நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் விட்டு கலந்து விட்டுப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி இந்த கடலை மாவையும் அரிசி மாவும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து எண்ணெய் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. அதுக்கு பிறகு வந்து கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுரும். நல்லா பிசைஞ்சிட்டு எண்ணெய் வந்து மாவில் மாவு பூரா எண்ணெய் படுற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். எல்லாத்துலேயும் கலக்கணும். அதனால் அந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்து வச்சிருவோம். கலந்துட்டு அதுக்கு பிறகு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த ஓமத்தை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஓமம் வந்து நாலு டேபிள் ஸ்பூன், ஒரு எட்டு மிளகாய், இதில் வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு தோலோடையே சேர்த்துக்கிட்டேன். நம்ம வடிகட்ட போகிறதுனால வந்து நான் எல்லாத்தையும் போட்டு அப்படியே அரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இது வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் இந்த சக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள், அதையும் போட்டு வடிகட்டி அரைச்சிட்டு வடிகட்டி அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது பத்தலைன்னா அதை நம்ம ஊற்றிக்கலாம், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுருவோம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ வந்து ரெண்டாவதாக எடுத்த அரைச்சி எடுத்த அந்த ஓமம் சக்கைலாம் இருந்த பிறகு அதையும் இதோட சேர்த்து நல்லா அரைச்சி க கலந்துக்கிட்டு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சிக்கும். மாவு நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதனால் பிசைஞ்சிக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி ரிப்பன் பகோடா புழியிற அச்சுலேயும், அடுத்தது வந்து தேன் தேன்குழல் முறுக்கு செய்கிறேன் பாருங்கள், அதுலேயும் வந்து நான் புழிஞ்சிக்கிறேன். ஏன்னா காராசேவு அதில் புழிஞ்சிக்கலாம், இதில் வந்து ரிப்பன் பகோடா புழிஞ்சிக்கலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து உருட்டி எடுத்து வச்சுப்போம். அப்போ தான் உங்களுக்கு வந்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மாவு இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி நல்லா பிசைஞ்சாதான் உங்களுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும், அடைக்காமல் இருக்கும். இப்போ கையில் வந்து தண்ணியை தொட்டுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து அச்சில் வச்சு புழியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் புழி எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு உருண்டை எடுத்து முறுக்கு உரலில் போட்டு நம்ம புழிஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி சின்னதாக நீங்கள் உருட்டி அதில் போட்டு பாருங்கள் எண்ணெய் சூடாயிருக்கான்னு.
இப்போ வந்து முறுக்கச்சில் எடுத்து வச்சுட்டேன். ஒரு சின்னதாக கொஞ்சம் எடுத்து மாவு எடுத்து எண்ணெயில் போட்டால் அது மேலே வந்துடுச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். இது நம்ம இந்த மாதிரி செஞ்சு விட்டால் ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓமம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி நீல வாக்கில் புழியிறா இருந்தாலும் புழிஞ்சிக்கலாம், அல்லது முறுக்கு மாதிரி ரவுண்டாக புழியறா இருந்தாலும் புழிஞ்சிக்கலாம். இது நல்லா இப்போ வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்தோன்னே இதை திருப்பி விட்டுரும். திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டு இந்த எண்ணெயோட ஓசை அடங்கின பிறகு நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் இதை பரட்டி விட்டுறேன். பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. வெந்தவுடனே எடுத்து நான் பக்கத்தில் வந்து ஒரு கல் போட்டிருக்கேன், தோசை கல். அந்த கல்லில் எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு எண்ணெயெல்லாம் நல்லா நல்லா இதில் வடித்த பிறகு நம்ம எடுத்து ஒரு கேரி பேக்கில் வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு இன்னொரு அச்சு இருக்கு பாருங்கள், முறுக்கு உரல் இருக்குது பாருங்கள், அது வந்து தேன்குழல் புழியிறது. அது காராசேவுக்காக அதை அப்படி நான் புழிஞ்சுக்கிறேன் நான். அதை வந்து நல்லா முறுக்கு புழியிற மாரி ரவுண்டாக நம்ம புழிஞ்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து கையில் வந்து தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்போ முறுக்கு உரலில் வச்சுப்போம். வச்சுட்டு எப்போதுமே கை ஈர கையாக இருக்கும்போது அதை தொட்டு வச்சுங்க. அப்போ தான் மாவு வந்து ஒட்டாமல் நல்லா வழவழன்னு புழியறதுக்கு வரும். இப்போ இது முறுக்கு மாதிரி நல்லா புழிஞ்சுப்போம். புழிஞ்சிட்டு இது வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். உடனே வைக்காமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உடையாமல் வரும். இப்போ திருப்பி போட்டுட்டு மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு நல்லா வந்து உங்களுக்கு வே கொஞ்சம் இன்னும் கலராக வேணாலும் எடுத்துக்கலாம், இதே கலரில் வேணாலும் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுடுறேன். போட்டுட்டு ரெண்டு பக்கம் வெந்தவொடனே எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லா மாவையும் நான் புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்க வேணாம், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்கும். விலையும் வந்து நம்ம வந்து வீட்டில் செய்யும்போது கம்மியாக இருக்கும். அதிகப்படியான நமக்கு வந்து இந்த ரிப்பன் பகோடாவும் காராசேவும் கிடைக்கும். இப்போ பாரு, இப்போ இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிடுறேன். நீங்கள் கையால் வந்து அப்படியே உடச்சி போட்டாவே அப்படியே வந்து ஒரு பேக்கில் போட்டு அப்படியே ஒரு சம்படத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ரிப்பன் பகோடாவும் காராசேவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.